டெல்லியில் இன்று மட்டும் 150க்கும் மேற்பட்ட விமானங்களும் சுமார் 26 ரயில் சேவைகளும் பாதிக்கப்பட்டன. நாடு முழுவதும் தற்பொழுது குளிர்காலம் நிலவி வருகிறது. வட இந்தியாவில் கடும் குளிர் நிலவி வருவதால் அங்கு கடுமையான மூடுபனி நிலவுகிறது. இதனால் டெல்லியில் இன்று மட்டும் 150க்கும் மேற்பட்ட விமானங்களும் சுமார் 26 ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டன. டெல்லி சர்வதேச விமான நிலையம் வெளியிட்ட அறிவிப்பில் அடர்ந்த மூடுபனி காரணமாக விமான புறப்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளது. விமானங்கள் சுமார் 41 நிமிடங்கள் தாமதமாக இயக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. இதனிடையே டெல்லியில் காற்றின் தரக்குறியீடு 408ஆக பதிவானது. மேலும் டெல்லியில் குறைந்தபட்ச வெப்பநிலை 9.6 டிகிரி செல்சியஸாக பதிவாகியுள்ளது. வட இந்தியாவில் கடந்த சில வாரங்களாக அடர்ந்த மூடுபனி காரணமாக நூற்றுக்கணக்கான விமானங்கள் மற்றும் ரயில்கள் ரத்து மற்றும் தாமதமாக இயக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.